சந்தவம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இட்லி அரிசியை ஊற வச்சு நான் இந்த அளவுக்கு தண்ணியாட்டம் அரைச்சி நைஸாக அரைக்கணும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி இந்த அளவுக்கு தண்ணியை எடுத்து வச்சுங்க. அதுலேயே உப்பு போட்டு அரைச்சி வச்சுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வைக்கலாம். இந்த மாவு வந்து உளுந்தம் பருப்பு சேர்க்கக்கூடாது. வெறும் இட்லி அரிசியை மட்டும் ஊற வச்சு இந்த மாதிரி இந்த அளவுக்கு பதத்துக்கு ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கீழே மேட் போட்டிருக்கேன், அப்போ தான் வலுவாமல் இருக்கும். இப்போ சூடான இட்லியை நம்ம இதில் வச்சு சூடாக தான் நம்ம வந்து நெரிக்க முடியும். சூடான இட்லி மட்டும் தான் போட முடியும். ஆறி போச்சுன்னா நெரிக்க முடியாது, ஹார்டாயிரும். இந்த மாதிரி நெரிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லா மாவும் நெரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி லெமன் தாளிச்சிடலாம். ஒரு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டோன்னே கடலப்பருப்பு, இந்த ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு கிண்ணியில் லெமன் சாறு, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நம்ம தாளித்த லெமனில் இந்த சந்தகத்தை போட்டு நம்ம கிண்டிக்கலாம். தாளித்த லெமன், எள்ளு பொடி சேர்த்து வெறும் எள்ளை மட்டும் வறுத்து ஏலக்காய் போட்டு வறுத்து ட்ரையாக வச்சுருக்கேன். இதில் மேலே வெள்ளைப்பாவு சேர்த்துக்கணும். இது வந்து தேங்காய் பால், சந்தகத்தில் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.